ரெண்டு நா ரெண்டு முந்தானத்து ஒரு தங்கச்சி ராத்திரி ஃபோன் பண்ணா, பதினொன்றைக்கு ஃபோன் பண்ணா, அக்கா இன்னும் எங்கள் வீட்டுக்கார் வரலை. டெய்லி கிறிஸ்தவ குடும்பம், டெய்லி செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிடுவார், ரெண்டரை மணிக்கு வருவார். எங்கே போயிருக்காருன்னு கேட்க முடியாதுக்கா. அவர் குடிச்சிருக்கிறாரான்னு கிட்ட போய் அவர் ஷர்ட்டை கூட அவர் ஸ்மெல் பண்ண கூட பண்ண முடியாதுக்கா. பிள்ளைகள் ஒரு நாள் வாரத்தில் சீக்கிரம் வரலாம், சண்டே வேலையை முடிச்சுட்டு அன்னைக்கும் நண்பர்களோடு சேர்ந்து சினிமா. சொன்னா, நான் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறேன், சத்தமாக கூட அவர்கிட்ட பேச முடியாது, பக்கத்தில் இருக்க ரூமில் இருக்கிறேன், என்னோட குழந்தைங்க வீட்டுக்கு கேட்டுரும், ரூமுக்கு கேட்டுரும், சத்தமாக கூட பேச முடியாது. இப்படியெல்லாம் இருக்கிறாங்களேன்ட்டு அவங்க பெற்றோர்கிட்ட சொன்னா கூட நீந்தாமா பொறுத்து போகணும், நீ தான் ஏன் சந்தேகப்படுறேன்னு கேட்குறாங்க. எப்படிக்கா என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்? அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னா என் இருதயம் குழம்பி தவிக்குது. எங்க போயிருப்பாரோ, யாரை பார்க்க போயிருப்பாரோ. பல நேரத்துல ரெண்டு பிள்ளைங்களுக்கு மருந்து குடிச்சு நம்ம செத்தாவது போயிடலாமான்னு எத்தனையோ முறை நான் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறேன்க்கா. கண்ணீரின் அனுபவம், கண்ணீரின் அனுபவம். அவளுக்கு நான் ஒரு சாட்சியை சொன்னேன். என்னுடைய சொந்த குடும்பத்தில் என்னுடைய நெருங்கின உறவினர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சாட்சியை சொன்னேன். அம்மா, ஒரு கல்யாணமான ஒரு பிள்ளை, அவருடைய கணவர் சைக்காட்ரிக் ப்ராப்ளம் அவருக்கு இருந்து மிகுந்த வேதனை, ஒவ்வொரு நாளும் வேதனை. தெரியாம திருமணம், தெரியல எப்படிப்பட்டவங்கன்னா, நான் ஆண்டவருக்கு தெரியாம இருக்கு, அதுல ஏன் கொண்டு போனார், அவருடைய சித்தம் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் வேதனை வேதனை. ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றெடுத்துட்டு ஆசிரியரா வேலை பார்க்குறா, ஸ்கூல்ல டீச்சராகவும் ஒர்க் பண்ணணும், பிள்ளைங்களை ஸ்கூல் கூட்டு போகணும், வீட்டினுடைய காரியங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். அவர் காலையில் எழும்புவார், ஏதாவது சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பேசுவார், ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டார். அடுத்து தூக்க மாத்திரை போடுவார், தூங்குவார். தூக்க அவருக்கு மூணு வேளையும் மாத்திரை கொடுத்து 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 தூங்குறது தான். அவர் முழிச்சார்னா சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை பேசி வேதனையை உண்டாக்குகிற ஒரு குடும்ப சூழ்நிலை. அவ ஒரு நாள் யோசித்தாளாம், இதுக்கு மிஞ்சி பாரம் தாங்க முடியாது, வருடங்கள் ஆகிவிட்டது, பிள்ளைங்க அப்பாவை மதிக்கல, இவளுக்கு ஒரு உதவி கூட செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் வேதனை, கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் கேட்டு கேட்டு ஒரு நாள் இரவு கதவை மூடுனா ஆண்டவர்கிட்ட கத்தி ஜோ முன்னால, என்னால இத்தனை வருஷம் நான் செஞ்சுட்டேன் ஏசப்பா, இனி என்னால வாழ முடியாது, என்னால தாக்கு பிடிக்க முடியாது, நான் டைவர்ஸும் பண்ண முடியாது, நான் தற்கொலையும் பண்ண முடியாது, நீங்க கொடுத்த வாழ்க்கை நீங்க என்ன செய்வீங்கப்பா, நீங்க தான் எனக்கு ஏதாவது செய்யணும். யாக்கோபு அழுது போராடினான் என்று நம்ம ஓசியால வாசிப்போம். ஒரு அழகான வசனம் போடப்பட்டிருக்கும். ஓசியா பன்னெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல யாக்கோபு தகப்பட பா தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவுக்காக முகத்துக்கு பார்க்க பயந்து இருக்கும்போது அதுல கூட போடப்பட்டிருக்காது, மோ தேவதூதனோடு போராடி மேற்கொண்டான் போடப்பட்டிருக்கும். ஆனா ஓசியா பனிரெண்டு நாலுல அவன் அழு அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
இந்த வார்த்தை அவ உள்ளத்துல ஆண்டவர் கொடுத்தாராம். யாக்கோபு அன்னைக்கு யாப்போக்குங்கிற நதிக்கரையில அழுது கெஞ்சுறாருல, இன்னைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யலைன்னா நான் இன்றைக்கு இந்த இடத்தை விட்டு எழுப்ப போறது இல்லை அப்படின்னு சொல்லி கத்தி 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 ஏசப்பான்னு சொல்லி தாவீதின் குமாரனை என்னென்னலாம் தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லி உயிரை கொடுத்து கண்ணீர் சிந்தி ஜெபித்து அதே இடத்துல தூங்கிட்டா. தேவ சமூகத்திற்கு முன்பதாக சொல்கிறேன், மறுநாள் காலையிலே பல ஆண்டுகளாக மாத்திரை சாப்பிட்டு அவருடைய கணவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம், புது சிருஷ்டி, ரீஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அவருடைய வாழ்க்கை ரீஸ்டார்ட் பண்ணப்பட்டது. பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பார்க்கிற அவருடைய முகரூபமே மாறி இருந்தது, சாந்தமாய் மாறி இருந்தது. பிள்ளைகள் எரிச்சல் அடைகிற பிள்ளைகள் அப்பாவை பார்த்தாலே, ரெண்டாவது பையன் குட்டி பையன் கழுத்தை பிடிச்சி கட்டிட்டு இருக்கிறான், பார்க்கும் போதே சந்தோஷம். இதை தான் அவளுக்கு சாட்சியா சொன்னேன். உனக்கு தெரியும்ல இந்த நபரை, அவ வாழ்க்கையில நடந்தது உனக்கு தெரியுமா? வெளியில உனக்கு தெரியாம இருந்திருக்கலாம் இத்தனை ஆண்டு. ஆனா ஒரே ஒரு இரவு எப்படி யாக்கோ யாப்போ யாக்கோபு யாப்போக்குங்கிற நதிக்கரையில பிடிச்சு அழுதானோ அப்படி அழுது ஆண்டவரிடத்துல கெஞ்சி மன்றாடி அற்புதத்தை பெற்றுக்கொண்டாள் என்று சொன்னேன். சொல்லியிருக்கிறா, அத்தை நானும் செய்வேன், நானும் செய்வேன், நான் உபவாசம் இருந்து ஜெபிக்க போறேன், அவர்கிட்ட சந்தேகப்படுறதுக்கு பதிலாக ஏசப்பாட்ட நான் விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலையும் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பாதத்தை விடாதீங்க. ஆண்டவருடைய பாதத்தை விடாதீங்க. அவர் பாதத்துல வந்தவங்களுக்கு அற்புதம் உண்டு. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.